உங்க பேர் என்ன?
என் பேர் முகமது கனி.
என்ன தொழில் பண்றீங்க?
அந்த Stainless Steel work பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன ப்ராடக்ட்?
நம்ம பண்றது வந்து வீட்டுக்கு தேவையானது இந்த டேபிள், சேரு, ஸ்டூலு, கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வாஷ் பேசின், சிங்க்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த வீட்டுக்கு தேவையான கேட்டு, ஹேண்ட் ரயில் ஒர்க்கு, அந்த மாதிரி வேலை எல்லாமே Stainless Steel சம்மந்தப்பட்ட ஏ எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா வந்து ஒரு 25 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்து நான் ஒரு 10 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா தனியா, அவர் தனியா பண்ணிட்டு இருக்காரு, நம்ம தனியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பிரைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சேர் எடுத்தீங்கன்னா ஒரு சேர் வந்து 1500 ரூபா வருது. ஒரு ஸ்டூல் எடுத்தீங்கன்னா 1100 ரூபா வருது ஸ்டூலு. அந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டுக்கு அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு.
நல்லா பெஸ்டா பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமா, கடைக்கு வாங்க, நம்ம பெஸ்டா பண்ணி தரோம்.
அப்படி
உங்களுக்கு பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பண்ணிக்கலாம். நேரில் வந்தாங்கன்னா எப்படி வாங்க, பொருள் நல்லா தரமா செஞ்சு தரலாம். அது ஒன்று பண்ணலாம் கஸ்டமருக்கு. எல்லா வேலையும் நானே பாக்குறதுனால உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்டா கம்மி பண்ணி என்னால் செஞ்சு தர முடியும். கடைக்கு வாங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா எடுத்துருப்பாங்க.
கடை எங்க இருக்கு? அட்ரஸ்?
கடை நம்ம வந்து Palakkarai main road, Kaveri cinema theatre இருக்கு, லேண்ட்மார்க், அதுக்கு பக்கத்துல இருக்கு நம்ம கடை. MAR கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும் நம்ம கடை.